காசாவுக்கான குளோபல் சமுட் புளோட்டிலா மனிதநேய குழுவில் இடம்பெற்று இஸ்ரேலிய படையால் தடுத்து வைக்கப்பட்ட மலேசிய தன்னார்வலர்கள் அனைவரையும் துருக்கிய நாட்டு வழியாக பாதுகாப்பாக கொண்டுவர மலேசியா கடுமையாக முயன்று வருகிறது. அவ்விருப்பத்தை துருக்கிய அதிபர் ரிகேப் தயிப் எர்டோகனிடம் தாம் தெரிவித்ததாகவும் அதற்கு அவர் ஒப்புதல் அளித்ததாகவும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். எனவே இன்னும் ஓரிரு தினங்களில் அவர்கள் இஸ்தான்புல் கொண்டு வரப்பட்டு பின்னர் மலேசியா திரும்புவர் என்றார் அவர். இஸ்ரேலிய படைகளால் கைது செய்யப்பட்ட துருக்கிய தன்னார்வலர்களுடன் ஒரே விமானத்தில் அவர்கள் அங்கிருந்து வெளியே கொண்டு வரப்படுவர் என அன்வார் சொன்னார். இஸ்ரேலிய படைகளால் தடுத்து வைக்கப்பட்ட அனைத்து இருபத்தி மூன்று மலேசிய தன்னார்வலர்களும் பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளதாக வெளியுறவு அமைச்சான விஸ்மா புத்ரா முன்னதாக உறுதிப்படுத்தியது. இஸ்ரேலிய படைகளின் தொடர் தாக்குதல்களால் பாதிக்கப்பட்ட காசா மக்களுக்கு தேவையான உணவு, தண்ணீர், மருந்து உள்ளிட்ட பொருட்களை சிறு சிறு கப்பல்கள் மற்றும் படகு வாயிலாக கொண்டு செல்வதற்காக மலேசியா உள்ளிட்ட பன்னாட்டு குழுவினர் காசாவை நோக்கி இந்த புளோட்டிலா மனிதநேய திட்டத்தில் பங்கெடுத்துள்ளனர். கடந்த ஐந்து ஆண்டுகளாக தீயார் குற்ற கும்பலில் தொடர்பு கொண்டிருந்ததாக நால்வர் மீது செஷன்ஸ் நீதிமன்றத்தில் குற்றஞ்சாட்டப்பட்டது. இருபத்தி ஏழு, முப்பத்தி ஐந்து, நாற்பத்தி நான்கு மற்றும் நாற்பத்தி ஐந்து வயதுடைய அந்த நான்கு இந்திய ஆடவர்கள் மீது நீதிபதி நூருல் மர்டியா முகமது ரெட்சா முன்னிலையில் குற்றஞ்சாட்டப்பட்டது. அவர்கள் அனைவரும் குற்றச்சாட்டை புரிந்து கொண்டதற்கு அடையாளமாக தங்களது தலையை அசைத்தனர். உயர் நீதிமன்றத்தின் அதிகார வரம்பிற்கு உட்பட்ட ஈராயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டின் சொஸ்மா சட்டத்தின் பாதுகாப்பு குற்றங்கள் சிறப்பு நடவடிக்கையின் கீழ் அவர்களுக்கு எதிராக குற்றஞ்சாட்டப்பட்ட போதிலும் அவர்களிடம் வாக்குமூலம் எதுவும் பதிவு செய்யப்படவில்லை. ஈராயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் முதல் கடந்த ஆண்டு செப்டம்பர் பதினோராம் தேதி வரை ஜெராம் ஜலான் பான் சுங்கை ஜங்குட்டில் உள்ள ஒரு உணவகத்தில் தீயார் கும்பலை சேர்ந்தவர்களாக இருந்ததாக அவர்களுக்கு எதிரான குற்றப்பத்திரிகையில் கூறப்பட்டது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் ஐந்து முதல் இருபது ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கக்கூடிய தண்டனை சட்டத்தின் கீழ் அவர்கள் மீது குற்றஞ்சாட்டப்பட்டது. இந்த வழக்கை மீண்டும் மறுவாசிப்பிற்கு செவிமடுப்பதற்கான தேதியை உயர்நீதிமன்றம் நிர்ணயிக்கும் என நீதிபதி நூருல் தெரிவித்தார்.
Big India and Colours of India பிரம்மாண்டமாக வழங்கும் பிக் இந்தியா தீபாவளி எக்ஸ்போ ஒன்றிலிருந்து ஐந்து அக்டோபர் வரை இதுவரை இல்லாத கொண்டாட்டம். தீபாவளி ஷாப்பிங் மேளா டாப் அண்ட் ஜோ பார்வில். தீபாவளிக்கான அனைத்தும் ஒரே இடத்தில். புத்தம் புதிய designs, latest collections, boutique items, பலகாரங்கள், டெக்கரேஷன்ஸ், திரும்பிய பக்கமெல்லாம் லட்சக்கணக்கான பொருட்கள். ஒவ்வொரு நாளும் உங்கள் ஃபேவரட் ஆர்டிஸ்டின் ultimate meet and greet. Deepavali ஷாப்பிங்கிற்கு ready ஆகுங்க. டாப் அண்ட் ஜோ பார்வில். Big sale, big discount.
கடந்த செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி செராங் ருக்குவில் மூன்று ஆடவர்கள் கடத்தப்பட்டதன் தொடர்பில் ஒரு பெண் உட்பட எட்டு நபர்களை கிளாந்தான் போலீசார் கைது செய்தனர். இருபது வயது முதல் நாற்பத்தி ஆறு வயதுடைய அந்த சந்தேக பேர்வழிகள் அனைவரும் கோத்தாபாரு, பாச்சோக், பசைப்புத்தே மற்றும் தும்பாட் ஆகிய ஆறு இடங்களில் அதிகாலை இரண்டு மணி முதல் காலை மணி பதினொன்று முப்பது வரை கிளாந்தான் குற்றப்புலனாய்வுத்துறை போலீஸ் குழு மேற்கொண்ட நடவடிக்கையின் போது கைது செய்யப்பட்டனர். இதற்கு முன்னதாக சந்தேக நபர் இருபது வயதுடைய அனைத்து ஆண்களையும் ஒரு வீட்டில் அடைத்து வைத்து அவர்களை விடுவிக்க பாதிக்கப்பட்டவர்களின் முதலாளிகளிடமிருந்து நூற்று ஐம்பதாயிரம் ரிங்கேட் பிணைப்பணம் கோரியதோடு புகார்தாரர் இருபத்தி ஒன்பதாயிரம் ரிங்கேட்டை ஒப்படைத்ததாகவும் கிளாந்தான் போலீஸ் தலைவர் டத்தோ முகமது யூசுப் மாமாட் தெரிவித்தார். இந்த கடத்தல் கும்பல் கைது செய்யப்பட்டதன் விளைவாக சந்தேக நபர்களுக்கு சொந்தமான பத்து கை தொலைபேசிகள், பாதிக்கப்பட்ட மூவரின் ஆறு கை தொலைபேசிகள், ஒரு Proton Perdana car, Audi Q seven car மற்றும் நிசான் தெரானோ வாகனம் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டதாக இன்று வெளியிட்ட அறிக்கையில் முகமது யூசுப் குறிப்பிட்டார். மேலும் ஒரு துப்பாக்கி மற்றும் போலி துப்பாக்கியும் பறிமுதல் செய்யப்பட்டது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம், the largest northern international Deepavali Expo, C R C South Kedah Chinese Recreational Club Kulim கடாவில் மற்றும் Big India Deepavali Expo Johor edition, Top End Shopping Centre, Tebrau, Johor பாருவில். ஒரே நேரத்தில் இரண்டு இடங்களில் நாட்டின் தலை சிறந்த ஆன்லைன் மற்றும் ஹோல்சேல் வெண்டர்ஸுடன் லேட்டஸ்ட் டிசைன் எக்ஸ்க்ளூசிவ் பொருட்களுடன் தீபாவளிக்கு தேவையான அனைத்தும் மிக விமர்சையாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் தொடங்கியாச்சு. சிஆர்சி குலிம் கடா மற்றும் டாப் அண்ட் தெப்ரா ஜோஹர் பாருவில்.
இந்தோனேசிய குடும்பங்களை சேர்ந்த ஆயிரக்கணக்கான மாணவர்கள் மதிய உணவு திட்டத்தினால் நோய்வாய்ப்பட்டதை தொடர்ந்து அரசாங்கத்தின் இலவச முதன்மை திட்டம் சர்ச்சையானதோடு அதனை தற்காலிகமாக நிறுத்த கோரும் கோரிக்கைகளும் அதிகரித்து வருகின்றன. ஜாவா தீவின் மேற்கு பண்டோங் மாவட்டத்தில் கடந்த வாரம் நச்சுணவு சம்பவம் அதிகரித்ததால் சுவாச கோளாறு, குமட்டல் மற்றும் வயிற்றுப்போக்கு ஆகியவற்றால் பாதிக்கப்பட்ட ஆயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டன என்று உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குழந்தை ஊட்டச்சத்து நெருக்கடியை சமாளிப்பதற்கான ஒரு வழியாக இந்தோனேசிய அதிபர் பிரபோவோ சுபியாந்தோவின் முயற்சியில் மதிய உணவு திட்டம் தொடங்கப்பட்ட போதிலும் தற்போது அரசாங்கம் பல பள்ளிகளில் சமையல் அறைகளின் நடவடிக்கையை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளது. அதிபரின் மதிய உணவை நிறுத்திவிட்டு அதனை ரொக்க பணம் வழங்கும் திட்டமாக மாற்ற வேண்டும் என பலர் கருத்துரைத்து வருகின்றனர். பள்ளியில் சமைக்கப்படும் உணவு வழங்குவதை விட வீட்டிலிருந்து கொண்டு செல்லப்படும் உணவுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்ற விருப்பத்தை பலர் வெளியிட்டுள்ளனர். தனது குரலை ஏஐ அதிநவீன தொழில்நுட்பம் மூலம் மறு உருவாக்கம் செய்து பயன்படுத்த தடை விதிக்க கோரி இந்திய திரையுலகின் பண்பட்ட பின்னணி பாடகி ஆஷா போஸ்லே தொடுத்த வழக்கில் மும்பை உயர்நீதிமன்றம் அவருக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கியுள்ளது. ஏஐ மூலம் தனது குரல் உருவாக்கப்பட்டு விற்கப்படுவதாக குற்றம் சாட்டி ஆஷா போஸ்லே அவ்வழக்கை தொடுத்திருந்தார். ஏஐயின் தவறான பயன்பாடு பல ஆண்டுகளாக தாம் கடினமாக உழைத்து உருவாக்கிய நற்பெயரை கெடுத்துவிடும் என்ற கடுமையான கவலையை அவர் அதில் சுட்டிக்காட்டினார். அதனை விசாரித்த நீதிமன்றம் ஆஷா போஸ்லேவின் குரல், பாணி, பேச்சு மற்றும் அவரது புகைப்படங்களை பயன்படுத்தி ஏஐ மூலம் மறு உருவாக்கம் செய்ய தடை விதித்து உத்தரவிட்டது. மறைந்த இசை சகாப்தம் லதா மங்கேஷ்கரின் இளைய சகோதரியுமான தொன்னூற்று இரண்டு வயது ஆஷா போஸ்லே எண்பது ஆண்டுகளுக்கும் மேலாக பல்வேறு இந்திய மொழி திரைப்படங்களில் பாடியுள்ளார். தமிழில் இவர் பாடியவற்றில் செண்பகமே செண்பகமே, ஹோ பட்டர்ஃபிளை, செப்டம்பர் மாதம் போன்றவை மிகவும் புகழ்பெற்ற பாடல்களாகும். இரண்டு தேசிய திரைப்பட விருதுகள், பதினெட்டு மகாராஷ்டிரா மாநில விருதுகள், சிறந்த பின்னணி பாடகிக்கான ஏழு பிலிம்பேர் விருதுகள் உள்ளிட்ட விருதுகளை வென்று வாழும் சகாப்தமாக ஆஷா போஸ்லே வலம் வருகிறார்.